வணக்கம் எல்லாருக்கும். அஹ், இன்றைக்கு எங்களோட செல்லங்களுக்கு அஹ், ஒரு ஒரு அம்மா அப்பா அப்படி சொல்லுவோம். ஒரு அம்மா அப்பா வந்து எனக்கு மெசேஜ் போட்டிருந்தவங்க என்னோட இன்ஸ்டாகிராமில் ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. நான் அது பார்க்க இல்லை. அப்போ விடியவே எனக்கு மெசேஜ் போட்டிருந்தவங்க தங்களுடைய பதிமூன்று வயது, இன்றையோட பதிமூன்று வயது தங்களுடைய பிள்ளை பிள்ளைக்கு பதிமூன்று வயது. ஆஹ் அவங்களோட பேர் லக்கி, வாய் பேச முடியாத ஜீவன். ஆஹ் அவ அந்த ஞாபகமாக எங்களோட பிள்ளைகளுக்கு ம், சாப்பாடுகள் இதெல்லாம் செய்ய சொல்லி இன்றைக்கு ஆடம்பரமாக எங்களோட வீட்டு எங்களோட வீட்டில் இருக்கிற ஜீவன்களுக்கு செல்வங்களுக்கு சாப்பாடு கொடுப்படுது. அந்த ஃபோட்டோஸ்கள் அடுத்ததாக வரும். ஆஹ் லக்கி ஆஹ் லக்கி அவங்க ம், லக்கி அவங்கள விட்டு போய் மூன்று வருஷம் ஆயிட்டு இண்டையோட. ஸோ அவங்களோட பேர் சொல்ல வேணாமட்டுட்டாங்க. ஓகே, நான் பேர் சொல்ல இல்லை. பட் நோர்வே சேர்ந்தாக்கள், ஒஸ்லோ சேர்ந்தாக்கள், லில்லஸ்ரம சேர்ந்தாக்கள். ஓகே, நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். கவலை தான். பிள்ளைகள் மாதிரி நாங்கள் வளர்த்த ஜீவனில் எங்களை விட்டு போய்க்கல, சரியான கவலை. ஆனால் நீங்கள் அந்த எண்ணம் வந்திருக்கு பாருங்கள் உங்களுக்கு, அவங்களுக்கு பதிலாக நீங்கள் இவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறதுக்கு, அந்த ஞாபகார்த்தமாக சாப்பாடு கொடுக்குறதுக்கு எங்கேயோ போயிட்டீங்க. நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்க, எங்கேயோ போயிட்டீங்க. காரணம் என்னன்னு சொன்னால் அந்த அளவுக்கு நீங்கள் அவங்க மேலே பாசம் வச்சிருக்கிறீங்க, விளங்குதா? உயிர் வச்சிருக்கிறீங்க, உயிராக இருந்திருக்கிறீங்க லக்கி மேலே. ஸோ லக்கி வந்து ஹெல்லி லக்கி வந்து உண்மையிலேயே லக்கி லக்கி இப்படி நீங்கள் அவரோட ஞாபகார்த்தமாக அவங்க சாரி அவர் அவங்களோட ஞாபகார்த்தமாக நீங்கள் இருந்து இப்படி செய்கிறது வந்து உண்மையாக ஒரு சொல்ல முடியாத ஒரு சந்தோஷமான ஒரு இது. லக்கிக்கு லக்கியை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க. நீங்கள் செய்கிற நன்மை வந்து லக்கிக்கு கண்டிப்பாக மோட்சம் தான். நல்ல மோட்சத்தில் தான் அவங்க இருப்பாங்க. ஸோ அவள் மேலே இருந்து பார்த்து கொண்டிருந்தாலும் கீழே அவட சார்பாக இவ்வளோ குட்டிகள் சாப்பிடைகளை லக்கி வந்து சந்தோஷமாக தான், சந்தோஷமான ஒரு நிலையில தான் இருப்பாங்க. அவங்களோட ஆத்மா வந்து என்றைக்கும் உங்களை சுற்றி கொண்டே தான் இருக்கும். தன்னுடைய அம்மா அப்பா தன்னுடைய அம்மா அப்பாண்டு. கவலைக்குரிய விஷயந்தான். பட்டு ஒன்றும் செய்ய இயலாது, இதுதான் விதி. இன்றைக்கு நான், நாளைக்கு எனக்கு என்ன நிலைமை ஆகும்னு தெரியாது. ஸோ அது தெரியாமல் நிறைய பேர் நிறைய பேர் போடும் ஆட்டங்கள் கடைசியில் ஒரு டொட்டொண்டு வைக்கப்படும். அது தெரியாமல் இருக்கிறாங்க. அது ஆண்களும் சரி பெண்களும் சரி. பெண்கள் எல்லாம் கொண்டே அந்த குட்டி பூனை குட்டிகள் நாய்க்குட்டிகளை கொண்டு வீசைகளை என் வயிறெல்லாம் பத்தி எரியும். ஏண்டா நான் நான் குழந்தை பெத்தனான்னு எனக்கு தெரியும். அந்த பிள்ளைண்ட அருமை, பிள்ளைண்ட துடிப்பு வந்து எனக்கு தெரியும். பிள்ளைகளுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு தெரியும், தாய்மாருக்கு தெரியும் அதுண்ட வருத்தம், வலி, வேதனைகள். ஸோ எங்களோட வீட்டையும் ஒருத்தர் இருக்கிறார், அவரையும் நாங்கள் புள்ள மாதிரி தான் வளர்க்குறோம். புள்ள மாதிரி இல்லை, அவன் எங்களெல்லாம் ஓவர்டேக் பண்ணி போயிட்டான். ஸோ அப்படித்தான் நாங்கள் வளர்க்குறோம். கவலைன்றது வந்து அது அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஸோ லக்கியுடைய அம்மா அப்பா, நீங்கள் வந்து எதுக்கும் கவலைப்படாதீங்க. உங்களோட சார்பாக நாங்கள் இன்றைக்கு எங்களோட செல்லங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறோம். அதுண்ட வீடியோ பார்ட் டூவாக அடுத்ததில் நான் போடுவேன். ஓகே, நன்றி.